நெல்சனின் பீஸ்ட் திரைப்படம் கலவையான விமர்சனங்களை பெற்றது. அதேபோல ரஜினியின் நடிப்பில் சமீபத்தில் வெளியான திரைப்படங்கள் சொல்லிக்கொள்ளும் அளவிற்கு வெற்றியை பெறவில்லை. எனவே இருவருக்கும் ஒரு வெற்றி தேவைப்பட்டது. எனவே ஜெயிலர் படத்தில் இருக்கும் ஒவ்வொரு விஷயத்தையும் ரஜினி மற்றும் நெல்சன் பார்த்து பார்த்து செய்து வந்தனர். அவசரப்படாமல் பொறுமையாக ஒவ்வொரு கட்ட படப்பிடிப்பாக நடத்தி ஜெயிலர் படத்தை மிகப்பெரிய வெற்றி படமாக கொடுத்தனர். இப்படத்தின் மூலம் இருவரும் மீண்டும் வெற்றி பாதைக்கு திரும்பியுள்ளனர். கடந்த ஆண்டு ஆகஸ்ட் மாதம் வெளியான இப்படம் மிகப்பெரிய வெற்றியை பெற்றது. வசூல் ரீதியாகவும் விமர்சன ரீதியாகவும் மிகப்பெரிய வரவேற்பை பெற்ற ஜெயிலர் திரைப்படம் 700 கோடி வரை வசூல் செய்து சாதனை படைத்தது. ஜெயிலர் படத்தின் வெற்றிக்கு பிறகு ரஜினி மற்றும் நெல்சன் மீண்டும் இணைய இருப்பதாக தகவல்கள் வந்தன. சன் பிக்சர்ஸ் நெல்சனுக்கு மிகப்பெரிய தொகையை முன்பணமாக கொடுத்து அவரை புக் செய்ததாகவும் பேச்சுக்கள் அடிபட்டன. தற்போது இந்த தகவல் கிட்டத்தட்ட உறுதியாகியுள்ளது. நெல்சன் ஜெயிலர் படத்தின் இரண்டாம் பாகத்திற்கான கதையை தயார் செய்து வருவதாக தகவல் வந்துள்ளது. ஜெயிலர் 2 படத்தின் ஒருவரி கதையை நெல்சன் ரஜினியிடம் கூறி டபுள் ஓகே வாங்கியுள்ளதாக தகவல்கள் வருகின்றன. அநேகமாக ரஜினி தலைவர் 171 படத்திற்கு பிறகு ஜெயிலர் 2 படத்தில் நடிப்பார் என எதிர்பார்க்கப்படுகின்றது. ஜெயிலர் படத்தில் தன் மகனான வசந்த் ரவியை ரஜினியை கொன்று விடுகிறார். மேலும் மெயின் வில்லனாக விநாயகனும் இருந்து விடுகிறார். இதையடுத்து இரண்டாம் பாகத்தில் ரஜினியின் பேரனாக நடித்த சிறுவனை மையப்படுத்தி தான் கதைக்களம் இருக்குமாம். அந்த சிறுவனை ரஜினி பாதுகாத்து வளர்ப்பதும் பின்பு புதிதாக வரும் வில்லனிடம் இருந்து அந்த சிறுவனை எப்படி ரஜினி காப்பாற்றுகிறார் என்பதுதான் ஜெயிலர் 2 படத்தின் ஒருவரி கதையாக இருக்கும் என ஒரு தகவல் கிடைத்துள்ளது. விநாயகனுக்கு மேல் ஒரு டான் இருப்பதாகவும் அந்த டானுக்கும் ரஜினிக்கும் இடையே நடக்கும் சம்பவங்கள் தான் ஜெயிலர் 2 படத்தின் கதையாக இருக்கும் என தகவல் வெளியாகியுள்ளது.